வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டவுன் முனிசிபல் வார்டு ஒன்றுங்க. அதாவது பள்ளியக்ரஹார வட்டத்தில் வரும். ஆஹ் அமிர்த வித்யாலயம் பள்ளி பின்புறம் உள்ள ரோட்டிலங்க. அதாவது இந்த பில்டிங்கு பின்னாடி உள்ள ரோடுங்க. முனிசிபல் வார்டு ஒன்றுங்க. டவுனில் இருக்கக்கூடிய முனிசிபல் வார்டு ஒன்று, முப்பது அடி அகல ரோட்டில் செமி, அதாவது கமர்ஷியலுங்க. ஃபுல்லாக கமர்ஷியல் தான். இது வந்து கார் ஒர்க் ஷாப்பு, அது வந்து தனியார் பால் பதனிடும் தொழிற்சாலைங்க. அது அது ரெண்டும் வந்து பால் பதனிடும் தொழிற்சாலை. அது பக்கத்துலேயே நாற்பதுக்கு அறுபது தெற்கு பார்த்த பிளாட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாங்க ஒரு சதுரடியோட விலை. கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா இங்கே எட்நூறுரூவா இருக்குங்க. ஒரு முப்பது அடி அகல ரோட்டில் யாராவது வந்து கமர்ஷியல் பிளாட்டு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து ஒரு ஏற்ற இடங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. சதுரடியோட விலை வந்து ஆயிரத்தி இரநூறு. கைட்லைன் வேல்யூ வந்து எட்நூறு. ஆமாம், அதை நீங்கள் எட்நூறுன்னு தவறுதல் அது புரிஞ்சுக்கணும். கைட்லைன் வேல்யூ அரசு மதிப்பு தான் சொல்கிறேன். யார் விருப்பப்படுறவங்க வாங்க. நல்ல ஒரு மெயினான இடங்க அது. பாருங்கள், இது வந்து கார் சர்வீஸ் ஸ்டேஷன் இது. அவ்வளோதான். இதுதான் மெயின் ரோடுங்க. நேராக மாரியங்கோயிலை நோக்கி போகிற ரோடுங்க. நம்ம அமிர்த வித்யாலய ஸ்கூலு, தாமரை இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, நேராக விக்கிரவாண்டி பைபாஸோட இந்த இந்த ரோடு போய் சேர்ந்துருங்க. கமர்ஷியல் பிளாட் வாங்கணுங்கிறவங்களுக்கு வாங்க, நேரில் வந்து இடத்த காட்டுறேன். நல்ல ஒரு அருமையான இடங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.